பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஒன்பதாவது மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் கடனை திரும்ப கொடுப்பதற்கு எப்படியாவது ஒரு விதத்திலே தேவன் ஒரு அற்புதம் செய்யும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையிலே கடன் வாங்கினவர்கள் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிக்க வேண்டும். இனி நான் கடன் வாங்க மாட்டேன், எவ்வளவு நெருக்கடிகள் கஷ்டம் வந்தாலும் இயேசுவிடம் ஜெபிப்பேன், அவர் என் கஷ்டத்தை மாற்றுவார் என்ற ஒரு பொருத்தனை பண்ணுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் தேவன் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பார், உதவி செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்தபோது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கிய அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு மரித்து போனவளை பிழைக்க வைத்த வைத்தியர். எந்த மருத்துவருமே அந்த நபர் பலவீனப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனால் அதே நபர் மரித்து போனால் அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், மருத்துவர்களும் அங்கே இருக்க மாட்டார்கள். ஆனால் நம்முடைய பரம இயேசு கிறிஸ்து அவர் சற்று வித்தியாசமானவர். மரித்து போனவர்களுக்கு அவர் பிழைக்க செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இங்கே ஜெப ஆலய தலைவன் எவர் இருக்கிறார். இயேசு வாழ்ந்த நாட்களிலே அநேக ஜெப ஆலய தலைவர்கள் இயேசுவை மதிக்கவில்லை. ஜெப ஆலய தலைவர்களுக்கு எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற உணர்வு இருந்தது. ஆகவே இயேசுவை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அவர்களில் சிலர் இயேசுவை மதித்து இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தனர். அவர்களில் ஒருவனாகிய யவீரு, இவர் ஜெப ஆலய தலைவனாய் இருக்கிறார். இவருடைய மகள் பன்னெண்டு வயது சிறுமி மரணத்துக்கு ஏதுவாய் இருந்த பொழுது இயேசுவை வருந்தி அழைக்கிறார். இயேசுவை கண்டவுடனே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, அவள் மரித்து போனாள் என்று சொல்லி பார்க்கிறோம். மரித்து போனவளை இயேசுநாதருடைய கரம் வந்து தொடுமானால் என் மகள் பிழைப்பாள் என்ற ஒரு விசுவாச நம்பிக்கை இந்த எவருக்கு இருந்தது. அந்த காலத்துல இயேசு என் மேல கை வைக்க வேண்டும். எனவே அநேகர் ஜெபிக்க வரும்பொழுது, வேத வசனத்தை கேட்க வை வரும்போது இயேசுவிடம் போய் ஜெபிப்பது ஒரு வழக்கமாக இருந்தது. அவர்கள் மேல் கையை வைத்து ஜெபித்தார் இயேசு. மரித்து போன எவருடைய மகள் மீது இயேசுவின் கை பட வேண்டும் என்று சொல்லி எவரு நினைத்ததுனால இயேசுவை பணிந்து வருந்தி அழைத்தாள். இயேசுவும் இவர்களோடு போய் தன்னுடைய கரத்தை வைத்த பொழுது மரித்து போன பன்னெண்டு வயது சிறுமி உயிரோடு எழுந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில இன்னைக்கு அநேக காரியங்கள் மரித்து போயிருக்கலாம். இது நமக்கு கிடைக்க சான்ஸே இல்லை, வர வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் இயேசுவிடம் வந்து பணிந்து, இயேசுவே எனக்கு உதவி செய்யும், என் வாழ்க்கையில் இந்த அற்புதம் நடப்பதாக என்று சொல்லி நீங்கள் இயேசுவிடம் வந்து ஜெபித்தால், வருந்தி கேட்டால் இயேசு நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஒன்றை நாம் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய செல்வந்தராய் இருக்கலாம், எவ்வளவு ஆஸ்தி ஐஸ்வர்யம் உடையவராக இருக்கலாம், ஆனால் இயேசுவிடம் இறங்கி வந்தால் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். இயேசு வாழ்ந்த நாட்களில் பல ஜெப ஆலய தலைவர்கள் இயேசுவை மதிக்கவில்லை. அதே வேளையில சிலர் இயேசுவை மதித்தனர். அந்த சம்பவம் தான் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலர் ஊழியக்காரங்களை மதிக்க மாட்டாங்க, அவங்கள்ட்ட போய் ஜெபிக்கவும் மாட்டாங்க. சபைக்கு போவாங்க, ஆண்டவருக்கு ஊழியம் செய்வாங்க. ஆனால் ஊழியக்காரங்க நம்ம மேலே கையை வைக்கணும், சபை நடத்துகிற பாஸ்டர் எந்த சபையில் அப்பம் ரசம் வாங்குகிறோமோ அந்த பாஸ்டர் நம்ம மேலே கையை வைக்கணும்னு சொல்லி சிலர் விரும்ப மாட்டாங்க. காரணம் என்னென்னா, நாங்கள் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக இருக்கணும்னு சொல்லி. அப்படி அல்ல, அந்த ஊழியரை அழைத்த தேவனுடைய அபிஷேகம் அவர் மேலே இருக்கிறது. அவர் போய் நாம் கை வைத்து ஜெபித்தோம் என்று சொன்னால் அவருடைய ஜெபத்தின் விளைவாய் இயேசு அற்புதம் செய்கிறார். இங்கே இயேசு வந்து மரித்து போன எவருடைய மகள் மீது கை வைத்த ஜெபித்த உடனேயே அந்த மகள் உயிரோடு எழும்பினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையிலும் இன்னைக்கு எந்த காரியங்கள் மரித்து போயிருந்தாலும் சரி, சரீர பலவீனத்தோடு இருந்தாலும் சரி, இயேசுவினுடைய கரம் நம்ம மேல படுமானால் நிச்சயம் ஆண்டவர் நமக்கு சுகத்தை தருவார். விசுவாசியுங்கள், அவரிடம் வேண்டுங்கள், உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். சில நேரங்கள்ல சிலர் தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டிக் கொண்டிருக்கலாம், சிலர் தன் கணவனுக்காக வேண்டிக் கொண்டிருக்கலாம், சிலர் பெற்றோருக்காக வேண்டிக் கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில நல்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, நல்ல ஒரு எதிர்காலம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யும், எனக்கு உதவி செய்யும், நீர் என்னை தொட்டு என் வாழ்க்கையில அற்புதம் செய்யும் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை நம்முடைய பரம டாக்டர் இயேசு செய்வது உண்மையாய் காணப்படுகிறது. எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்கவே நடக்காது என்று சொல்லி சிலர் எண்ணிருக்கலாம். ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற இயேசு ஜீவன் உள்ளவர். அது மரித்து போயிருந்தாலும் சரி, நீர் மறுபடியும் பிழைக்க வைக்க உம்மால் முடியும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக, எல்லா வியாதிகளும் நீங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவருடைய துக்க நாட்கள் முடிந்து போகட்டும், எழும்பி பிரகாசிக்க உதவி செய்வீராக. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. விசேஷவனமாய் தேர்வுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். நன்றாக படிக்க தேர்வுக்கு ஆயத்தமாக கர்த்தர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். பிரயாணம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குறிப்பாக இந்த காலை மன்னா நேயர்கள் எந்த கஷ்டத்தோடு, எந்த பாடுகளோடு, எந்த உபத்திரத்தோடு இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதமே இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருந்தால், இப்பொழுது நீர் இவர்களிடம் இறங்கி இவர்களுக்காக ஒரு அற்புதம் செய்வீராக ஜெபிக்கிறேன். சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.